ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Arjuna Friends Study Circle. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனல்லேருந்து Free Test Batch conduct பண்ணியிருந்தோம். அதுக்கான ஜிஎஸ் டெஸ்ட்டுக்கான ஜிஎஸ் டெஸ்ட் 2 கண்டக்ட் பண்ணியிருந்தோம். அது ஜிஎஸ் டெஸ்ட் 2 வச்சுருந்தோம். என்னென்னா குப்தர்களுக்கு, ஓகேங்களா? அந்த குப்தர்களுடைய ஆன்சர் கீ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டின். ஓகே, எல்லோரும் டெஸ்ட் எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க? நல்லா எழுதினீங்களா? ஏதாவது கொஸ்டின்ஸ் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஓகே, இந்த போன தடவை நடந்த எந்த மிஸ்டேக்ஸும் இந்த தடவை இருக்காதுன்னு நம்புகிறேன், ஓகேங்களா? ஓகே, வாங்க பார்ப்போம். ஓகே, வாங்க ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். கீழ்காணும் கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடுக்க. அதாவது என்னென்ன கூற்று சரின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இது பார்ப்போமா? முதல் கூற்று பாருங்கள். முதலாம் சந்திரகுப்தர் லிச்சாவி அரச குடும்பத்தைச் சேர்ந்த குமாரதேவியை மணந்தார். இது கரெக்டாங்க? ஆமாம், இது கரெக்டு. அவர் வந்து லிச்சாவி அரச குடும்பத்தைச் சேர்ந்த பெண்ணை தான் மணந்திருப்பார். இந்த லிச்சாவிங்கிறது என்னென்னா பழமையான கனசங்கங்களில் ஒன்றாகும். இது வந்து கங்கைக்கும் நேபாள நாட்டிற்கும் இடைப்பட்ட பகுதியாக இருந்துச்சு. இது எல்லாமே நம்ம கிளாஸில் சொன்னது தான், கரெக்டு. சந்திரகுப்தர் மகாராஜா என்ற பட்டத்தை ஏற்றார். இது கரெக்டா? இது கரெக்டு கிடையாது. Because சந்திரகுப்தர் மகாராஜா அதிராஜா அப்படிங்கிற பட்டத்தை தான் ஏற்றிருப்பாரு. மகாராஜா அப்படிங்கிற பட்டத்தை யார் மட்டும் ஏற்றிருப்பா? ஸ்ரீகுப்தர், அதுக்கப்புறம் மகாராஜர். இவங்க ரெண்டு பேர் தான் மகாராஜா பட்டத்தை ஏற்றிருப்பாங்க, ஓகேங்களா? ஸ்ரீகுப்தர், நெக்ஸ்ட்டு கடோத்கஜர், இவங்க ரெண்டு பேர் தான் மகாராஜா அப்படிங்கிற பட்டத்தை ஏற்றிருப்பாங்க, ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்க. ஆனால் ஆன்சர் என்ன வரும்? 3 மட்டும் தவறு. இதான் ஆன்சர், ஓகேங்களா? 3 மட்டும் தவறு. ஓகே, நெக்ஸ்ட்டு பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும், ரொம்ப பொடிசாக வருது. ஓகே, ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். கீழ்காணும் கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடுக்க. குப்த வம்சத்தை நிறுவியவர் ஸ்ரீகுப்தர். இது கரெக்டாக? கரெக்டு. இது நம்ம கிளாஸ்லேயே சொல்லியிருந்தோம், புக்கில் இருக்குது. நாணயங்களில் முதன் முதலாக இடம்பெற்ற குப்த அரசரின் வடிவம் இவருடையது. இது கரெக்டாங்க? கரெக்டு. அவங்களும் அவங்க ஒய்ஃபும் இருக்க மாதிரிக்குள்ள இருக்கும். இதில் லிச்சாவையா அப்படிங்கிற வாசகமும் பொறிச்சிருக்கும். லிச்சாவையா அப்படிங்கிற வாசகமும் அதில் பொறிச்சிருக்கும். அவங்களும் அவங்க ஒய்ஃபும் இருக்க மாதிரிக்குள்ள இருக்கும். ஸ்ரீகுப்தர், சாரிங்க இந்த இடத்துல மிஸ்டேக் வந்திருக்கு. ஸ்ரீகுப்தர் மற்றும் கடோத்கஜர் இருவரும் கல்வெட்டுகளில் மகாராஜா என்று குறிப்பிடப்பட்டுள்ளனர். இது கரெக்டா? கரெக்டு. இவங்க ரெண்டு பேரும் தான் மகாராஜா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா? சந்திரகுப்தர் வந்து சாரி முதலாம் சந்திரகுப்தர் வந்து எனது மகாராஜா அதிராஜா, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஸ்ரீகுப்தர் குப்த வம்சத்தை தான் தோற்றுவிச்சிருப்பார். இதில் குப்த பேரரசை தோற்றுவித்தவர் யாருன்னு கேட்டால் முதலாம் சந்திரகுப்தர், ஓகேங்களா? அவர் தான் லிச்சாவி அப்படிங்கிற லிச்சாவியா வம்சத்தை தேர்ந்த குமாரதேவி அப்படிங்கிற பெண்ணை மணம் முடிச்சு ஸ்டார்ட் பண்ணியிருப்பார், ஓகேங்களா? ஓகே, அது வந்து கணசங்கம்ல. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கீழ்காணும் கூற்றுகள் சரியானதை தேர்ந்தெடுக்க. பிரசஸ்தி என்பது ஒரு சமஸ்கிருத சொல். இது கரெக்டா? கரெக்டு. அதன் பொருள் ஒருவரை பாராட்டி புகழ்வது ஆகும். அப்சல்யூட்லி, இதுவும் கரெக்டு தான். ஹரிசேனர் இயற்றிய பிரயாகை மெய்கீர்த்தி அலகாபாத் தூணில் பொறிக்கப்பட்டுள்ளது. இது கரெக்டாங்க? கரெக்டு தான். ஹரிசேனர்னாலே அலகாபாத் தூண் கல்வெட்டு. அலகாபாத் தூண் கல்வெட்டுனாலே என்ன யாருன்னு பார்த்தோம்? சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் ரொம்ப அழகாக இருப்பார் அப்படின்னு நினச்சிக்கோங்க, இல்லையா? சமுத்திரம் ரொம்ப அழகாக இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அலகாபாத் கல்வெட்டு இரண்டாம் சந்திரகுப்தரை பற்றி கூறுகிறது. இது கரெக்டா? இதுதான் தப்பு. அலகாபாத் கல்வெட்டு யாரை பற்றி சொல்லுது?
யாரை பற்றி சொல்லுது? சமுத்திரகுப்தரை பற்றி சொல்லுது. இப்போ தான் சொன்னோம் சமுத்திரம் வந்து அழகாக இருக்கும் அப்படின்னு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்படிங்கிற 3 மட்டும் தவறு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். இந்தியாவின் நெப்போலியன் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதுக்கு ஆன்சர் என்ன? சமுத்திரகுப்தர். இந்தியாவின், சாரிங்க டைப்பிங் மிஸ்டேக். ஓகே, சமுத்திரகுப்தர் அவர் தான் இந்தியாவின் நெப்போலியன் அப்படின்னு. இவருக்கு இன்னொரு பேர் என்ன? புருஷா அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. ஓகேங்களா? புருஷா அப்படிங்கிறது என்ன? அனைவருக்கும் மேலானவர் அந்த இது. அதுக்கப்புறம் குப்தர்கள் வந்து தெய்வீக உரிமை கோட்பாடை பின்பற்றிருப்பாங்க. ஓகேங்களா? அதில் வந்து பரம தெய்வத, பரம பாகவத அப்படிங்கிற பட்டம்லாம் சொல்லியிருப்பாங்க. பரம தெய்வதங்கிறது கடவுளின் பரம பக்தன், பரம பாகவதங்கிறது வாசுதேவ கிருஷ்ணனின் பரம பக்தன். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த இடையில இந்த படம் கூட வந்துச்சு, மகாராஜா படம். அதில் வந்து மக்களையே சாரி ஒரு நார்மல் பீப்புளை கடவுளாக வச்சு வழிபட்டிருப்பாங்க. அது ஹிந்தி மூவி, வேணா விருப்பம் இருந்தால் பாருங்கள், ஃப்ரீ டைமில் இருந்துச்சுன்னா. அதில் ரொம்ப மோசமாக காமிச்சிருப்பாங்க. ஆனால் குப்தர் இதில் அந்தளவுக்கு மோசமாலாம் நடக்கல. ஓகேங்களா? அலகாபாத் தூண் கல்வெட்டு. அலகாபாத் தூண் கல்வெட்டு எதை பற்றி சொல்லியிருக்கு? சமுத்திரகுப்தர். ஓகேங்களா? பித்தாரி தூண் கல்வெட்டு யாரை பற்றி சொல்லுதுன்னா ஸ்கந்தகுப்தரை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? உதயகிரி குகை கல்வெட்டு யாரை பற்றி சொல்லுதுன்னா இரண்டாம் சந்திரகுப்தரை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? உதயகிரி குகை கல்வெட்டு இரண்டாம் சந்திரகுப்தர். மெஹ்ரோலி இரும்பு தூண் கல்வெட்டு யாரை பற்றி சொல்லுது? முதலாம் சந்திரகுப்தரை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? இதில் யாரோடைய டீட்டெயில்ஸ் காணப்படும்னா முதலாம் சந்திரகுப்தர், மெஹ்ரோலி இரும்பு தூண் கல்வெட்டு. ஆனால் அதை உருவாக்குனது யாருன்னா இரண்டாம் சந்திரகுப்தர் பீரியடில் அதை உருவாக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் இதில் என்னென்னா இரண்டாம் சந்திரகுப்தரை பற்றி இன்னும் வேற என்ன கல்வெட்டுலாம் சொல்லுதுன்னா உதயகிரி குகை கல்வெட்டு, நெக்ஸ்ட்டு மதுரா பாறை கல்வெட்டு. மதுரா பாறை கல்வெட்டு யாரை பற்றி சொல்லுதுன்னா இரண்டாம் சந்திரகுப்தரை பற்றி தான் சொல்லுது. நெக்ஸ்ட்டு சாஞ்சி பாறை கல்வெட்டு. இது ரெண்டுமே யாரை பற்றி தான் சொல்லுது? நம்ம இரண்டாம் சந்திரகுப்தரை பற்றி தாங்க சொல்லுது. ஓகேங்களா? சாஞ்சி பாறை கல்வெட்டு, காஞ்சியில் சாஞ்சி. ஓகேங்களா? ஓகே, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மதுரா, சாஞ்சி, உதயகிரி. மதுரா சாஞ்சிக்கிட்டே உதயகிரிக்கு போனால் ஞாபகம் வச்சுக்கோங்க இரண்டாம் சந்திரகுப்தருக்கு. ஓகேங்களா? மதுரா சாஞ்சிக்கிட்டே உதயகிரிக்கு போனாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு அப்படின்னா இதுக்கு ஆப்ஷன் என்ன வரும்? 2 1 4 3. ஓகேங்களா? இதுதான் கரெக்டு. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்ப்போமா. சமுத்திரகுப்தர் தென்னிந்தியாவில் எந்த அரசரை தோற்கடித்தார்? இது நான் கிளாஸ் நடத்தும் போதே சொல்லியிருப்பேன். விஷ்ணு கோபர். ஓகேங்களா? விஷ்ணு கோபர். விஷ்ணுவர்த்தனர்லாம் வர்த்தனா டைனஸ்டியில் உள்ளவங்க. விஷ்ணுகுப்தர் வந்து குப்த வம்சத்தின் கடைசி அரசர். ஓகேங்களா? கடைசி பேரரசர்னா ஸ்கந்தகுப்தர். கடைசி அரசர்னா யார்? கடைசி அரசர்னா யார்? விஷ்ணுகுப்தர். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கீழ்காணும் கூற்றுகளை சரிபார்க்க. சமுத்திரகுப்தர் ஒரு சிவபக்தர் ஆவார். இது கரெக்டா? தப்புங்க. ஏன் தப்புனா அவர் வந்து ஒரு வைணவ பக்தர், அதாவது விஷ்ணு பக்தர். அவர் வைணவ சமயத்தை ஆதரிச்சிருப்பார். ஓகேங்களா? வைணவ சமயத்தை இது பண்ணியிருப்பார். இவர் வந்து ஒரு என்ன பக்தர்?
வைணவ விஷ்ணு பக்தர். ஓகேங்களா? இந்த குப்தர் காலத்தில் தான் சைவம் வைணவம் அப்படிங்கிற இதெல்லாம் வரும். ஓகேங்களா? ஓகே. இந்த குப்தர் காலத்தில் வேறு என்னதுலாம்னா உடன்கட்டை ஏறும் பழக்கம் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பெண்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுத்துருப்பாங்க. அது நாளடைவில் ரொம்ப கட்டுப்படுத்தி வச்சுருப்பாங்க, ரொம்ப அடக்கியாண்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நல்லா ஃப்ரீயாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக திணிக்கப்படுவார்கள். சதி அப்படிங்கிற உடன்கட்டை ஏறும் வழக்கம் இருந்துச்சும். அதுக்கப்புறம் அடிமை முறை அது இருக்கும். அதுக்கப்புறம் வட்டிக்கு அந்த டைம்லேயே கந்து வட்டிக்கு கடன் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? குப்தா பீரியட்லேயே கந்து வட்டிக்கு கடன் கொடுக்குற முறை இருந்திருக்கு. ஓகேங்களா? ஓகே. நெக்ஸ்ட்டு, குதிரைகளை பலியிடும் வேள்வியை சமுத்திரகுப்தர் நடைமுறைப்படுத்தினார். இது கரெக்டுனா கரெக்டு. சமுத்திரகுப்தர் எப்போ ஓகே. இதில் வந்து குதிரைகளை பலியிடும் வேள்வியை சமுத்திரகுப்தர் நடைமுறைப்படுத்தினார்னு இருக்குது. இது கரெக்டானு கேட்டிங்கன்னா கரெக்டு தாங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு குதிரை, அதாவது அஸ்வமேத யாகம் சொல்லுவாங்க. இந்த அஸ்வமேத யாகத்தை ரெண்டு பேர் நடத்திருப்பாங்க. யாருன்னா சமுத்திரகுப்தர், அதாவது குப்தா டைனஸ்டில் சமுத்திரகுப்தர், இன்னொன்று யாருன்னா குமாரமாத்தியர். ஓகேங்களா? அதாவது நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவனம் சொல்லியிருப்பாங்களா குமாரமாத்தியர். அவர் சாரி முதலாம் குமாரகுப்தர், குமாரமாத்தியர் மாற்றி சொல்லிட்டேன், குமாரகுப்தர். இவங்க ரெண்டு பேரும் அந்த இது பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, ஸ்ரீ மேகவர்மன் என்னும் புத்தரசன் சமுத்திரகுப்தரின் சமகாலத்தர் ஆவார். இது கரெக்டுன்னு கேட்டிங்கன்னா கரெக்டு தாங்க. ஏன் இது கரெக்டுனா, ஸ்ரீ மேகவர்மன் வந்து இலங்கையில் புத்த மதத்தை பின்பற்றிருப்பார். அவர் வந்து சமுத்திரகுப்தர்கிட்ட நிறைய பரிசு பொருள்லாம் அனுப்பிச்சு அவங்க இடத்துல நான் ஒரு புத்த மடாலயம் கட்டிக்கட்டுமா அப்படின்னு கேட்டிருப்பாரு. இவரும் ஓகே கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? இதில் ஒரு சமய சகிப்புத்தன்மை இருந்திருக்கும். யார்கிட்டனா நம்ம சமுத்திரகுப்தர்கிட்ட. ஏன்னா அவர் வந்து புத்த அறிஞர் யார்? வசுபந்து. ஓகேங்களா? அவரை ஆதரிச்சிருப்பார். அவர் தான் ஒரு தர்க்க அறிவியல் சார்ந்த நூலை எழுதியிருப்பார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வசுபந்துவோட சீடர் யாருன்னு கேட்டிங்கன்னா திக்நகர். ஓகேங்களா? ஓகே. இதுபடி பார்த்தோம்னா எதெல்லாம் கரெக்டு, இது கரெக்டு, இது கரெக்டு, இது கரெக்டு, ஒன்று மட்டும் தப்புங்க. அப்படின்னா ஆன்சர் என்னது? ஒன்று மட்டும் தவறு. நெக்ஸ்ட் பாருங்கள், சமுத்திரகுப்தரின் மகன் யார்? இது எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஸ்ரீகுப்தர். ஸ்ரீகுப்தரோட பையன் யார்? கடோத்கஜர். கடோத்கஜருக்கு அப்புறம் யார்? முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தருக்கு அப்புறம் யார்? சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தருக்கு அப்புறம் யார்? இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தருக்கு அப்புறம் யார் வருவாங்க சொல்லுங்கள்? முதலாம் குமாரகுப்தர். ஓகேங்களா? குமாரகுப்தருக்கு அப்புறம் ஸ்கந்தகுப்தர். ஓகேங்களா? இதுலேருந்து சொல்லுங்கள், சந்திரகுப்தருக்கு அப்புறம் யார் வந்திருக்கா? விக்ரமாதித்யர். அதான் இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தரோட நிக்நேம் தான் விக்ரமாதித்யர். ஓகேங்களா? யாரும் இரண்டாம் சந்திரகுப்தர் இல்லை அப்படின்னு தப்பு அப்படின்னு போட்டக்கூடாது. ஓகேங்களா? ஆன்சர்னா விக்ரமாதித்யர். நெக்ஸ்ட் பாருங்கள், கீழ்காணும் கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடுக்க. கீழ்காணும் கூற்றுகள் சரியானதை தேர்ந்தெடுக்க. வாங்க பார்ப்போமா? குதுப்மினார் அருகே உள்ள குதுப்பினார்கள், சாரிங்க இது டைப்பிங் மிஸ்டேக், குதுப்மினார் அருகே உள்ள இரும்புத்தூண் விக்ரமாதித்யரால் உருவாக்கப்பட்டது. இது கரெக்டாக? கரெக்ட். மெஹ்ரோலி இரும்புத்தூண் கல்வெட்டு யாரால் உருவாக்கப்பட்டிருக்கும்? விக்ரமாதித்யர். இரண்டாம் சந்திரகுப்தரால் தான் உருவாக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஓகே. இவர் காலத்தில் பாஹ்யன் என்னும் சீன புத்த அறிஞர் இந்தியா வந்தார். இது கரெக்டாக? கரெக்டு. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். பாஹ்யன் வந்து இரண்டாம் சந்திரகுப்தர், அதாவது செகண்டு பிஎஸ்சின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எஸ்சிங்கிறது சந்திரகுப்தர் 2.
பிங்கிறது பாகியானு, எனது செகண்டுங்கிறது இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் உள்ளது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். ஒன்றும் முடியலையோ? விக்ரமாதித்தரின் அவையில் நவரத்னங்கள் எனும் சபை இருந்தது. இது கரெக்டாக? இது கரெக்டான்னு கேட்டால் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? நவரத்தினங்கள் காளிதாசர், ஹரிசேனர், காகபானகர் அப்படி எல்லாரும் இருந்திருப்பாங்க. யாரெல்லாம்னா காளிதாசர், ஹரிசேனர், அமரசிம்மர், தன்வந்திரி, காகபானகர், சன்கு, வராகமிகிரர், வராச்சி. நெக்ஸ்ட் யாரோ ஒருத்தர் மிஸ் ஆகுறாரு, யார்? விட்டல் பட்டர். மொத்தம் 9 பேர் இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்படிங்கிற இது கரெக்டு தான். சாக அரசர்களை வென்றார். இரண்டாம் சந்திரகுப்தர் சாக அரசர்களை வென்றிருப்பார். அதனால தான் அவருக்கு சகாரி அப்படிங்கிற நேம் இருந்திருக்கும். ஓகேங்களா? சகாரி அப்படிங்கிற நேம் சாக அரசர்களை வென்றதுனால வந்திருக்கும். அவருடைய வேறு வேறு நிக்நேம் என்னதெல்லாம் பார்த்துடலாமா? விக்ரமாதித்யர், நரேந்திர சந்திரர், அதுக்கப்புறம் சிம்ம சந்திரர், நெக்ஸ்ட்டு நரேந்திர சிம்மர், வேறு என்னது விக்ரம தேவராஜர், அதுக்கப்புறம் தேவகுப்தர், எனக்கு டெலிட் பண்ணிட்டு எழுதுவோம், தேவகுப்தர், வேறு என்னது தேவஸ்ரீ, நெக்ஸ்ட்டு தேவகுப்தர். ஓகேங்களா? ஓகே, இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. தேவஸ்ரீ, தேவகுப்தர், தேவராஜன், அதுக்கப்புறம் சந்திரர் வர்றதை எல்லாத்தையும் எழுதிக்கிடுங்க, ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட முதல் குப்தரசர் இரண்டாம் சந்திரகுப்தர். இதுவும் கரெக்டு தாங்க. ஆக மொத்தம் அனைத்தும் சரி, இதுதான் கரெக்டு. ஓகேங்களா? எல்லா ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு. நெக்ஸ்ட் பாருங்கள், கீழ்காணும் பெயர்களில் இரண்டாம் சந்திரகுப்தர் பெயர் அல்லாததை தேர்ந்தெடுக்க. இரண்டாம் சந்திரகுப்தரோட பெயர் அல்லாது இப்போ தான் நம்ம பார்த்தோம். தேவகுப்தன் வந்து இரண்டாம் சந்திரகுப்தர் தான், சகாரியும் இரண்டாம் சந்திரகுப்தர் தான், சிம்ம விக்ரமனும் இரண்டாம் சந்திரகுப்தருக்குள்ள நிக் நேம் தான். கவிராஜா மட்டும்தான் அவருடைய கிடையாது. ஏன்னா கவிராஜ் வந்து யார்? கவிராஜா வந்து யார்? சமுத்திரகுப்தர். ஏன் அவருக்கு அந்த பேர் வந்திருக்கும்? வீணை வாசிப்பதில் வல்லவராக இருந்திருப்பார், இசை மீது ஆர்வம் இருந்திருக்கும். ஓகேங்களா? அவருடைய தங்க நாணயங்களில் கூட என்னது அவர் வீணை வாசிக்கிற மாதிரிகள் தான் ஃபோட்டோஸ் இருந்திருக்கும். ஓகேங்களா? ஓகேங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், பொறுத்துக. காளிதாசர். காளிதாசர் என்னன்னு வருவாங்க? சமஸ்கிருத புலவர். அமரசிம்மர் வந்து அகராதிய ஆசிரியர். தன்வந்திரி வந்து யார்? மருத்துவர். விட்டல் பட்டர் மாயவித்தைக்காரர். காகபானகர் வந்து சோதிடர். அப்படின்னா என்னது ஆப்ஷன் 2 1 3 5 4. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், 12th. கீழ்காணும் கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடுக்க. உங்களை நிறைய லெசன் இருந்துச்சுனால மேக்ஸிமம் கூற்று காரணம் தாங்க வச்சுருப்பேன். டைரக்ட் கொஸ்டின் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? உடனே எல்லோரும் என்னடா அப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம், எல்லாமே நன்மைக்கே. ஓகேங்களா? ஓகே, வாங்க பார்ப்போம். நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் சமுத்திரகுப்தர். இது கரெக்டாக? இது வந்து கரெக்டு கிடையாது. ஏன்னா நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? குமாரகுப்தா 1. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இரண்டாம் சந்திரகுப்தரை தொடர்ந்து அவருடைய மகன் முதலாம் குமாரகுப்தர் அரியணை ஏறினார். இது கரெக்டாக? இது கரெக்டு தாங்க, கரெக்டு. இவர் சக்கராதித்யர் என்னும் சிறு பெயரை கொண்டார். எல்லாம் நம்ம கிளாஸில் திருப்பி திருப்பி சொன்னோம், எல்லாமே கரெக்டு. எது மட்டும் தப்புனா ஒன்று மட்டும் தவறு அப்படின்னா ஆப்ஷன் சி. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர் யார்? குப்த வம்சத்தோட கடைசி பேரரசர் யார்? நம்ம அடிக்கடி சொல்கிறோம், ஸ்கந்தகுப்தர். கடைசி அரசர்னா விஷ்ணுகுப்தர். பாலாதித்யர் யார்? மிகச்சிறந்த அரசர், கடைசியில் மிகச்சிறந்த அரசர்னு வருவார். சக்கராதித்யர் யாருடைய நிக்நேம்? குமாரகுப்தருடைய நிக்நேம். ஓகேங்களா? சமுத்திரகுப்தர் குப்த வம்சத்தின் ரொம்ப பெருமையான அரசர். ஓகேங்களா?
சிறப்புமிக்க அரசர். 14th question பாருங்க. கீழ்கண்ட கூற்றுகள் தவறானதை தேர்ந்தெடுக்க. தவறானதில் என்னதெல்லாம் தப்புன்னு கேட்டிருக்காங்க. வாங்க பார்ப்போம். குப்த அரசர்கள் தெய்வீக உரிமை கோட்பாடினை நடைமுறைத்த. இது தப்பா? கரெக்டு. ஏன்னா அவங்க தெய்வீக உரிமை கோட்பாடுனா இது பண்ணியிருப்பாங்க, பரம தெய்வத பரம பாகவத அப்படின்ட்டுன்னு. உயர் பதவிகளில் அமர்த்தப்பட்ட அதிகாரிகள் தண்டநாயக்கர் மற்றும் மகா தண்டநாயக்கர் என அழைக்கப்பட்டனர். இது கரெக்டாக? கரெக்டுங்க. ஓகேங்களா? இது வந்து உயர் பதவியில் இருக்கிற தண்டநாயக்கா மகா தண்டநாயக்கன்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஹரிசேனர் குமாரமத்திய சந்தி விக்கிரகா மகா தண்டநாயக்கா ஆகிய பட்டங்களை கொண்டவராக இருந்துள்ளார். இங்கே பாருங்க, ஹரிசேனர் யாருடைய அவையில் இருப்பாங்க? யாரோடைய அவையில் இருப்பாங்க? சமுத்திரகுப்தர் அவையில் இருப்பாங்க. அலகாபாத் தூண் கல்வெட்டை எழுதியிருப்பார். இவர் எவ்வளோ ஃபேமஸான ஆளாக இருந்திருக்காருன்னு பாருங்க. குமாரமாத்தியா அந்த போஸ்டிங் வச்சிருக்காரு, சந்தி விக்கிரகிகா போஸ்ட்டை இது வகிச்சிருக்காரு. வேறு என்னென்ன போஸ்ட்டு? மகாதண்டநாயக்கா அப்படிங்கிற போஸ்ட்டை வகிச்சிருக்காரு. ஓகேங்களா? ஓகே, இவர் வந்து துருவபுதியின் புதல்வர் ஆவார். ஓகேங்களா? இதுவும் கரெக்டு. இதில் வந்து பதவி வந்து பரம்பரை பரம்பரையாக இருந்திருக்குங்க. ஓகேங்களா? பதவி வந்து எப்படி இருக்கும்னா பரம்பரை பரம்பரையாக இருந்திருக்கும். பரம்பரை பரம்பரையாக இருந்துச்சுன்னா அவங்க இதே வாரிசில் வர மாதிரிக்குள்ள இருக்கும். இது கொஞ்சம் தப்பான விஷயம் தான். ஆனால் அந்த டைமில் அப்படி தான் இருந்திருக்கு. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஓகே, இதில் தப்பானது எதுவும் கேட்டிருக்காங்க. எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. அப்படின்னா ஆன்சர் என்னென்னு பார்த்தலாமா? மேற்கண்ட எதுவும் இல்லை. ஓகேங்களா? மேற்கண்ட எதுவும் இல்லை. ஓகேவா? ஓகே, இதில் தண்டநாயக்கா மகா தண்டநாயக்கன்னு எதை சொல்லுவோம்னா நீதித்துறை மற்றும் இராணுவத்துறையில் இருக்கவங்கள நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? தண்ட பாஷிக்கான நீதித்துறை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இதில் நான் ஒரு கொஸ்டின் எடுக்கலைங்க. அது என்னென்னா சிரேஷ்டி சார்த்தவாகா. சிரேஷ்டிங்கிறது ஒரே இடத்துல நிலையாக இருந்து வணிகம் செய்கிறவங்க. சார்த்தவாகாங்கிறது ஊர் விட்டு ஊர் போய் வணிகம் செய்கிற ஆட்கள். ஓகேங்களா? சார்த்தவாகாங்கிறது என்ன? ஊர் விட்டு ஊர் போய் வணிகம் செய்கிறவங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு இது, குப்தாவில் நம்ம நாணயங்களை என்னன்னு சொல்லுவோம்? தினாரா அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? குப்தாவில் நாணயங்களை என்னன்னு சொல்லுவோம்னா தினாரா அப்படின்னு சொல்லுவோம். தினாரா. ஓகே, இதான் நான் இருக்கும்னு நினச்சேன். பட்டு 30 கொஸ்டின்ஸ் தான் ஜிஎஸ்க்குனால அது கொஞ்சம் இருக்கலை. அதனால் இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, மறந்துடக்கூடாதுல்ல. அதுக்காண்டி நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, சரி இருந்தாலும் ஒரு இது இன்ஃபர்மேஷன். ஓகே, கீழ்காணும் கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடுக்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கீழ்காணும் கூற்றுகள் சரியானதை தேர்ந்தெடுக்க. தாமோதர்பூர் செப்பேடு அரசர் தான் நிலத்தின் ஒரே உரிமையாளர் என்று கூறுகிறது. இது கரெக்டாங்க? தப்பு. தாமோதர்பூர் சொல்லாது. ஆன்சர் என்னது? பகார்பூர் தான் சொல்லும். நெக்ஸ்ட், பகார்பூர் செப்பேடுகளின்படி உஸ்தபாலா என்ற அதிகாரி மாவட்டத்தின் நிலப்பரிமாற்றம் தொடர்பான ஆவணங்கள் அனைத்தையும் பாதுகாத்தார். இது கரெக்டா? இது கரெக்டா? கரெக்டு. ஓகேங்களா? உஸ்தபாலா அப்படிங்கிற அதிகாரி தான் பாதுகாத்திருப்பார். ஓகேங்களா? நிலப்பரிமாற்றம். இதுவே நில வரி நம்ம என்ன சொல்லுவோம்? கிளிப்தா உபகிளிப்தா. நில வரி நம்ம என்ன சொல்லுவோம்னா கிளிப்தா உபகிளிப்தான்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஓகே, நிலப்பரிமாற்றம் தொடர்பான ஆவணங்கள் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் கிட்ட இருந்திருக்கும். அது என்னதுனா அசுபதல திக்கிரதா அப்படிங்கிறவர் அரசு ஆவணங்களை பாதுகாத்தார் அப்படின்ட்டு இருக்கும். ஓகேங்களா? அசுபதல திக்கிரதா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஓகே, நெக்ஸ்ட்டு பார்ப்போமா? நெக்ஸ்ட்டு நாரத ஸ்மிருதி என்ற நூல் வயல்களை வெள்ளங்களிலிருந்து பாதுகாத்த கரா மற்றும் பாசனத்திற்கு உதவிய பந்தியா என்ற இருவகை அணைக்கரைகள் பற்றி குறிப்பிடுகிறது. இது கரெக்டாங்க? இது கரெக்டு கிடையாது. Because Narada Smriti correct தான். அதான் சொல்லும், வயல்களை வெள்ளங்களிலிருந்து பாதுகாத்த கரா கிடையாது, பந்தியா, பாதுகாப்பு பந்தியா. ஓகேங்களா? பாசனம் வந்து கரா. ஓகேங்களா? பாசனம் வந்து கரா. கரப்பாம்பூச்சி ஞாபகம் வச்சுக்கோங்க. கரப்பாம்பூச்சி பாசனத்தில் வந்துருச்சுன்னா ரொம்ப போயிடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கரா வந்து கரப்பாம்பூச்சி, கரப்பான், கரா, பா வந்து பாசனம். ஓகேங்களா? இதான் ஷார்ட்கட்டு, எனக்கு தெரிஞ்ச ஷார்ட்கட்டு, சிரிச்சிடாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு தண்ணீர் தேங்குவதை தடுக்க ஜல நிற்கமா என்ற வடிகால்கள் இருந்ததாக அமரசிம்மர் குறிப்பிடுகிறார். இது கரெக்டாங்க? கரெக்டு. ஓகேங்களா? அப்படின்னா எதெல்லாம் கரெக்டு? 2 4 மட்டும்தான் கரெக்டு, 1 3 தப்பு. ஸோ ஆப்ஷன் சி அதான் கரெக்டு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. பாகா வந்து விளைச்சலில் அரசன் பெறும் வழக்கமான 6ல் 1 பங்கு ஆகும். இது கரெக்டாங்க? கரெக்டு. ஹிரண்யாங்கிறது என்னன்னா தங்க நாணயங்கள் மீது விதிக்கப்படும் வரி. இதுவும் கரெக்டு. ஹலிவகராங்கிறது கலப்பை வரி. இது கரெக்டான்னு கேட்டிங்கன்னா கரெக்டு. உதியங்கா நிலப்பதிவு வரி. இது கரெக்டான்னு கேட்டிங்கன்னா இது வந்து கரெக்டு கிடையாது. ஏன்னா நிலப்பதிவு வரி இப்போ தான் நான் சொன்னேன். நிலப்பதிவு வரி எப்படி இருக்கும்? நிலப்பதிவு வரி வந்து கிளிப்தா உபகிளிப்தா, அதைத்தான் நம்ம நிலப்பதிவு வரி அப்படின்னு சொல்லுவோம். சரி, இது சம்மந்தப்பட்ட அதர் டேக்ஸும் பார்த்துடலாமா? ஓகே, கராங்கிறது ஃபஸ்ட்டு நம்ம அதை ஆல்ரெடி பார்த்துட்டோம். பலிங்கிறது நம்ம என்ன வரின்னு சொல்லுவோம்னா ஒடுக்குமுறை வரி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களாங்க? பலிங்கிறது ஒடுக்குமுறை வரி அப்படின்னு சொல்லுவோம். இது கொடுக்கல, நம்ம எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுப்போம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு உதியங்கா. இந்த உதியங்காங்கிறது என்னென்னா காவல்துறை வரி அப்படின்னு சொல்லுவாங்க. உதியங்காங்கிறது என்னென்னா காவல்துறை வரி. இது வந்து காவல்துறை வரி இல்லை இன்னொரு வரி ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, அது என்னது? காவல்துறை வரி இல்லை நீர் வரியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? உதியங்காங்கிற காவல்துறை வரி இல்லை நீர் வரியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாதபூதா. பாதபூதாங்கிறது என்னென்னா பேய் பிசாசு, அதாவது காற்றுக்கும் ஆவிக்கும் செய்ய வேண்டிய அது சம்மந்தப்பட்ட வரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சுல்கா ரொம்ப ரொம்ப முக்கியம். சுல்காங்கிறது என்ன? சுங்க வரி. ஓகேங்களா? சுல்கா பார்த்தாலே சுங்க வரின்னு சொல்லிடுவீங்க, அதனால தான் நான் அது கொடுக்கல. ஓகேங்களா? ஓகே, சரி. அப்படின்னா ஆன்சர் வந்து உதியங்காங்கிறது காவல்துறை வரி இல்லை நீர் வரியாக இருந்திருக்கலாம். ஆனால் அங்கே நம்ம நிலப்பதிவு வரியும் கொடுத்துருக்கோம். நிலப்பதிவு வரிக்கு ஆன்சர் என்னதுன்னு நான் சொன்னேன். நிலப்பதிவு வரினாலே ஆன்சர் கிளிப்தா உபகிளிப்தா. ஓகேங்களா? குப்த வம்சத்தின் கடைசி அரசர் யார்? ஆன்சர் வந்து விஷ்ணுகுப்தர். கடைசி பேரரசர்னா என்னது? சந்திரகுப்தர். கடைசி அரசர் யாருன்னா விஷ்ணுகுப்தர். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, தன்வந்திரி. ஓகே, பொறுத்துக. இதில் தன்வந்திரி இது ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும். ஆயுர்வேதா, தன்வந்திரினாலே மருத்துவம். வராகமிகிரர். வராகமிகிரர் எதுக்கு வருவார்னா பிருகத் சம்கிதா. வேற என்ன நூல்லாம் எழுதியிருப்பார்? பிருகத் ஜாதகா, பஞ்ச சித்தாந்திகா, கண்ட கார்த்திகா அப்படிங்கிற நூல்லாம் எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஓகே. ஆரியப்பட்டர். ஆரியப்பட்டர் வந்து சூரிய சித்தாந்தா, ஆரியப்பட்டியம். சூரிய சித்தாந்தா, அதுக்கப்புறம் ஆரியப்பட்டியம் அப்படிங்கிற நூலை எழுதியிருப்பார். ஓகேங்களா?
ஆரியப்பட்டியம் அப்படிங்கிற நூலை எழுதியிருப்பார். தன்வந்திரி ஆயுர்வேதா, வராகமிகிரர் வந்து என்ன சொன்ன பிருகத் சம்ஹிதா, ஆரியப்பட்ட சூரிய சித்தாந்தா, அமரசிம்மர் வந்து அமரகோஷா, காமாந்தகர் நீதிசாரம். ஓகேங்களா? இந்த நீதிசாரங்கிற ரொம்ப முக்கியங்க. ஒரு சில நூல்களில் நீதி சாஸ்திரம்னு இருக்கும், சில இதில் நிதி சாரான்னு இருக்கும். ஓகேங்களா? இது கருவூல சம்மந்தப்பட்ட இதை சொல்லும் நமக்கு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம இதில் நிவி தர்மா, நிவி சம்திங் என்னமோ வருமே, நிவி தர்மா, நிவி அக்ஷயனா, நிவி தர்மா, அது அதாவது நில குத்தகை முறையை பற்றி நம்ம பார்த்துருவோம். அது நான் கொஸ்டின் கேட்கல, சரி இப்போமே பார்த்துருவோம், எல்லாம் ஒரு ரிவிஷன் தானே. நிவி தர்மாங்கிறது என்னென்னா அறக்கட்டளை போன்ற அமைப்பின் மூலம் நிலமானியம், அதாவது அறக்கட்டளை மூலமாக நிலமானியம் கொடுக்கறத பற்றி சொல்லியிருப்பாங்க. நிவி தர்மா அக்ஷயனா வந்து நிரந்தரமான அறக்கட்டளை, அதாவது நிரந்தரமான அறக்கட்டளை, அதில் உள்ள வருவாயை பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு வரும். நெக்ஸ்ட்டு நிவி தர்மா, நிவி தர்மான அறக்கட்டளை மூலம், நிவி தர்மா அக்ஷயனா நிரந்தரமான அறக்கட்டளை, அதில் வர வருவாயை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அப்ரதா தர்மா, அப்ரதா தர்மானா வருவாயை பயன்படுத்தலாம், ஆனால் அதை மற்றவங்களுக்கு தானம் செய்ய முடியாது. அப்ரதா தர்மாவை இதுவும் வருவாயெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் அதை மற்றவங்களுக்கு கொடுக்க முடியாது. ஓகேங்களா? பூமி சித்ரா என்னென்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. பூமி சித்ரா என்ன, பூமி சித்ரா என்ன ஒரு நிலம் வந்து தரிசாக இருக்குது. ஓகேங்களா? அந்த தரிசு நிலத்தை நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை இது பண்ணி விவசாய நிலமாக மாற்றி விவசாயம் செய்கிறேன் அப்படின்னா எனக்கு குத்தகை கிடையாது. ஓகேங்களா? அதான் பூமி சித்ரானா. இது ரொம்ப ஒரு கிரேட் விஷயம். அப்படின்னா தான் மக்கள். ஓகே, ஓகேங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு அப்படின்னா அது ஆப்ஷன் சொல்லட்டுமா? ஓகே, குப்தர் காலத்தில் கிழக்கு கடற்கரையின் முக்கியமான துறைமுகம் இது தெரியும், தாமிர லிப்தி. கல்யாண் சால், மங்களூர் இதெல்லாம் என்னென்னா, கல்யாண் சால் வந்து மேற்கு துறைமுகம். ஓகேங்களா? இதில் மங்களூர் வந்து என்னென்னா வணிக சந்தை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஓகே, ஹீனர்களின் படையெடுப்பு யார் காலத்தில் நடைபெற்றது? யார் காலத்துலனா குமாரகுப்தர் காலத்தில் தான் நடைபெற்றிருக்கும். ஸ்கந்தகுப்தர் வந்து அவரை தோற்கடிச்சிருப்பார், ஆனால் கருவூலம் காலியாக இருக்கும். ஓகேங்களா? இதில் ஹீனர்கள் அப்படின்ட்டு யாரை நம்ம சொல்லுவோம்னா, இவங்க வந்து ஒரு நாடோடி இனக்குழுங்க. இவங்க வந்து என்னென்னா ஒரு நாடோடி இனக்குழு. ஓகேங்களா? ஓகே, நாடோடி இனக்குழு. ஓகே, குப்த சகாப்தத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து நான் ஆல்ரெடி சொன்னது தான், முதலாம் சந்திரகுப்தர். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் 21லேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. 21லேருந்து இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டது. 21லேருந்து 30 வரைக்கும் நம்ம ஆல்ரெடி சொன்னதான். மொத்தம் 30 கொஸ்டின் ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இருக்கும். 20 கொஸ்டின் வந்து நான் டீச் பண்ண வீடியோவில் இருந்திருக்கும். மீதி 10 கொஸ்டின் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இருந்திருக்கும். ஓகேங்களா? அதில் நம்ம டீச் பண்ணது ஆல்ரெடி வரும், கொஞ்சம் புதுசாக இருக்கிறதும் இன்க்ளூட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஓகே, குப்தர் காலத்தில் இருந்த அரசாங்க வகை குறிப்பிடவும். நம்ம ஆல்ரெடி என்ன சொன்னோம், முடியாட்சி. இந்தந்த அரசருக்கு அப்புறம் இவங்க தான். ஸோ அதான். புத்த கவிஞர் அஸ்வகோஷர் புத்த சரிதையை டேஸ் மொழியில் எழுதினார். ஆன்சர்னா சமஸ்கிருத மொழியில் தான் அவங்க எழுதியிருப்பாங்க. தசகுமார சரிதம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர்னா தண்டி. ஓகேங்க, அந்த இதை பற்றி ஒன்று சொல்லணும். அஸ்வகோஷர் வந்து புத்த சரிதை எழுதியிருப்பார் அப்படின்னு பார்த்துருப்போம். சமஸ்கிருத லாங்குவேஜ். இதில் ஒரு இது என்னென்னா, பிராகிருதம்னு ஒரு லாங்குவேஜுங்க. பிராகிருதம் வந்து ஒரு லோக்கல் லாங்குவேஜாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சமஸ்கிருதம் வந்து அஃபிஷியல் லாங்குவேஜாக இருக்கும், ஒரு அலுவலக மொழியாக இருக்கும். ஓகேங்களா? இதான். ஓகே, நெக்ஸ்ட்டு தசகுமார சரிதம் என்ன நூலின் ஆசிரியர்னா தண்டின். இதை நம்ம ஆல்ரெடி சொல்லிடணும். நமக்கு கூட 11th Tamil புக்குன்னு நினைக்கிறேன், அதில் தண்டி அலங்காரம் வரும். ஓகேங்களா? தண்டி அலங்காரம், தண்டி ஒரு இது இருக்குது. தசகுமார சரிதம் என்னும் நூலின் ஆசிரியர் தண்டின். இதில் வந்து பதஞ்சலி அப்படிங்கிறவர் என்ன நூல் எழுதியிருப்பார்னா மகாபாஷ்யா அப்படிங்கிற நூலை எழுதியிருப்பார். இதுவே நியாயபாஷ்யான வாத்ஸ்யாயனர், மகாபாஷ்யான பதஞ்சலி. ஓகேங்களா? சந்திரகோமியர் என்ன நூல் எழுதியிருப்பார்? சந்திர வியாக்கரணம் அப்படிங்கிற நூலை எழுதியிருப்பார். அமரசிம்மர் வந்து அமரகோஷம் அப்படிங்கிற நூலை எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஓகே. இந்திய ஷேக்ஸ்பியர் யாருன்னா காளிதாசர். ஓகே. விசாகதத்தர். ஓகேங்களா? விசாகதத்தர் என்ன நூலில் எழுதியிருப்பாங்கன்னா தேவி சந்திரகுப்தம் அப்படிங்கிற நூலை எழுதியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு விசாகதத்தர் வந்து இங்கே முத்ரா ராட்சசம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. காமாந்தகர் நிதி சாஸ்திரம் ஆல்ரெடி பார்த்தது தான். அசங்கர் வந்து பூமி சாஸ்திரம். அதுக்கப்புறம் வாத்ஸ்யாயனர் வந்து நியாயபாஷ்யம், நான் அப்ளை சொன்னதாங்க. ஓகேங்களா? அசங்கர் வந்து பூமி சாஸ்திரம், இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ தான் பார்த்தோம் பூமி சித்ராயனா. பூமி சித்ராயனானா என்னது? ஒரு தரிசு நிலமாக இருக்குது, அதை வந்து நல்லா பண்படுத்தி வேளாண்மை செய்தவங்களுக்கு குத்தகை ஃப்ரீயாக கொடுக்குது. ஓகேங்களா? நம்ம ஒரு இது படிக்கணும்னா அது சம்மந்தப்பட்டதை கொஞ்சம் அது சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் நம்ம ரீகலெக்ட் பண்ணிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு எல்லாமே ரிவிஷன் பண்ணிக்க ஈஸியாக இருக்கும், மைண்டில் நிற்கும், மறக்காது. ஓகேங்களா? ஓகே, வாங்க பார்ப்போமா? ஓகே, 28ஆ கொஸ்டின் பாருங்கள். எப்போ முடிக்க போகிறோம் ஒரு வழியாக. ஷேத்ரா. ஷேத்ராங்கிறது என்னென்னா வேளாண்மைக்கு உகந்த நிலம். கிலாங்கிறது என்னென்னா தரிசு நிலம். அப்ரகதான வன நிலம் நம்ம ஆல்ரெடி சொன்னோம், எல்லாத்துக்குமே ஷார்ட்கட்டு. சேமமாக இருப்பாங்க வேளாண்மை. அப்ரகதாங்கிறது என்னது? ஆரண்யம். ஆரண்யம்னாலே காடு. ஸோ வனநிலம். வஸ்திங்கிறது வசிக்கிறோம், வசிப்பிடம். வசிப்பிடம்னா குடியிருப்பதற்கு உகந்த நிலம். ஸோ 2 1 4 3 இதாங்க ஆன்சரு. ஓகேயா? ஓகே, 29th question பாருங்கள். கீழ்காணும் கூற்றுகளில் குப்த சமுதாயம் பற்றிய கூற்றுகளில் சரியானவை அவைன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? குப்த சமுதாயம், குப்த சொசைட்டியை பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? குப்த சொசைட்டி பற்றி ஃபஸ்ட்டு நான் ஒன்று சொல்கிறேன். தேசம். நெக்ஸ்ட்டு தேசம் வந்து தேசம் வந்து தேசம் அல்லது புக்தி. இது வந்து எப்படி பிரிக்கப்படும்னா பேரரசு வந்து தேசம் அல்லது புக்திகளாக பிரிக்கப்படும். அதுக்கப்புறம் விஷ்யா. விஷ்யா வந்து கிராமமாக பிரிக்கப்படும். இந்த தேசம் புக்தி ரெண்டுமே ஒன்று தாங்க. இதை ஆட்சி செய்கிறவங்க யாருன்னா உபரிகா அப்படிங்கிற ஒரு ஆளுநர், அவர் தான் ஆட்சி செய்வார். விஷயாங்கிறது விஷயப்பதி. கிராமிகா, கிராமத்தை வந்து கிராமிகா இல்லை கிராமாதியக்ஷா அப்படிங்கிறவங்க ஆட்சி செய்வாங்க. ஓகேங்களா? ஓகே, நம்ம இதை பார்க்க வேண்டியதான். கூற்று பாருங்க. குப்த அரசர்கள் தங்களை பரம பாகவதர் என்று அழைத்து கொண்டனர். கரெக்டாக? கரெக்டு, ஆல்ரெடி பார்த்துட்டோம் இது. சீனாவுடன் ரோமுடனும் வியாபாரம் நடந்தது, இதுவும் பார்த்தோம், கரெக்டு தான். அதுக்கப்புறம் பொது நிகழ்ச்சிகள் பங்கு பெற பெண்களுக்கு தடை இருந்தது. இது தப்புங்க, அவங்களுக்கு தடையெல்லாம் இல்லை, ஃப்ரீயாக தான் இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு உடன்கட்டை ஏறும் பழக்கம் இருந்தது. இது கரெக்டானு கேட்டால் கண்டிப்பாக கரெக்டு. ஓகேங்களா? ஆன்சர் 1 2 4 சரி.
நெக்ஸ்ட்டு தென்னிந்திய ஓவியங்கள். இது ஆல்ரெடி நான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேயே நல்லா சொல்லியிருந்தேன். தென்னிந்தியா அப்படின்னு வந்துட்டாலே நமக்கு தட்சிணா அப்படிங்கிற வார்த்தை இருக்கிறது வந்துடணும். இதுதான் கீவேர்டே. இந்த நாளத்தில் எது தட்சிணா, இதான் தட்சிணா. ஓகேங்களா? இதான் ஆன்சர் தட்சிண சித்ரா. இதில் நந்தி கிளம்புறதுக்கு ஆசிய பெயர் தெரியவில்லை. பாரத வெண்பா. ஓகே, தமிழில் வரும். மத்த விலாச பிரகாசனம் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் எழுதியிருப்பார். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் நம்ம டெஸ்ட்டு. யாரெல்லாம் 30 அவுட் ஆஃப் 30 வாங்கியிருக்கீங்க, யாரெல்லாம் 30 அவுட் ஆஃப் 29 ஆல்ரெடி நீங்கள் இதில் 27க்கு மேலே எடுத்தாலே குட் தான். ஓகேங்களா? ஓகே, 30 அவுட் ஆஃப் 30 ஈஸியாக எடுக்கலாம். Because நம்ம எல்லாமே டீச் பண்ணிட்டோம், உங்களுக்கு கிளாஸும் டீச் பண்ணியாச்சு, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஹைலைட் பண்ணி கொடுத்துட்டோம். ஓகேங்களா? யார் என்ன மார்க் எடுத்தீங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை எல்லோரும் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து நீங்கள் குரூப் 4ல் 180+ எடுக்கிறதுக்கு பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் கூட நாங்கள் இருப்போம் எப்போதும். ஓகேங்களா? ஓகே, தமிழும் நம்ம நடத்திடுறோம், ஜிஎஸ்ஸும் நடத்திட்டோம். நெக்ஸ்ட்டு வேறு என்னது, மேக்ஸு, கரண்ட் அஃபேர்ஸு, ஸ்கீம்ஸு, இது எல்லாமே நாங்களே டீச் பண்ணி கொடுத்துட்றோம். ஓகேங்களா? இதில் சயின்ஸ் மட்டும்தான் நம்ம லாஸ்ட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா சயின்ஸில் ரொம்ப கொஸ்டின்ஸ் வரதில்லை. மற்ற எல்லாமே நம்ம உங்களுக்கு செட்டாக பார்த்து கொடுத்துடலாம். ஓகேங்களா? தமிழ் ஜிஎஸ் தமிழை பொறுத்த வரைக்கும் 6th to 12th new book, next 6th to 12th old book. இதில் 6th to 12th new book மட்டும் எப்படி ஒவ்வொரு இயல் வைஸாக வைப்போம். இதுவே 6th to 12th old book 3 இயல் வயசு நம்ம வைப்போம். ஓகேங்களா? 3 இயலை ஒன்று போல் டீச் பண்ணி கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் டே 3 இயலையும் கம்பைல் பண்ணி என்னது டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? மித்த எல்லாமே ஒவ்வொரு இயல் தனித்தனி இயலாக தான் இயல் வைஸ் தான் டெஸ்ட் இருக்கும். மித்த ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் மட்டும் 3 3 இயல் சேர்ந்துருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி கேட்டிருந்தேன். நீங்கள் ஜிஎஸ் வந்து நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க? அதாவது கண்டினியூஸாக இப்போ ஒரு ஹிஸ்ட்ரி டாபிக் எடுத்தோம்னா கண்டினியூஸாக ஹிஸ்ட்ரி படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கா? ஃபஸ்ட்டு போர் அடிக்காமல் இருக்கணும். ஓகேங்களா? ஏன்னா கண்டினியூஸாக நம்ம இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறோம். இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், குப்தர்கள், டெல்லி சுல்தான், முகலாயர்கள், மராத்தியர்கள், அதுக்கப்புறம் தென்னிந்திய வரலாறு போயிடும், விஜயநகர பாமினி வந்துடும், அதுக்கப்புறம் பண்பாடு கலாச்சாரம் அப்படின்ட்டு வரும். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு ஒரு உங்களுக்கு மொகல்ஸ்லேயே போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் இந்த வீக் ஷெட்யூலில் நான் என்ன கொடுத்துருக்கேன்னா மொகல்ஸ் வரைக்கும் பார்ப்போம். நெக்ஸ்ட் வீக் பாலிட்டி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. நீங்கள் என்ன வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் நம்ம பாலிட்டி வைக்கலாம் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் பாலிட்டி வைங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம வச்சிடலாம். பாலிட்டி டீச் பண்ணி நாங்களே டெஸ்ட்டு வச்சிருவோம். ஓகேங்களா? ஓகே, இப்படி ஆல்டர்னேட்டிவாக மாற்றி மாற்றி நம்ம இது பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் சொல்லுங்கள், சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு மேக்ஸை வரைக்கும் ஒரு ஐடியா இருக்குது. எப்படின்னா சண்டே வந்து நம்ம ரிவிஷன் கொடுத்துறோம். அந்த டே நான் எடுக்கக்கூடாதுன்னு நினச்சேன். பட் கொஞ்சம் சிலபஸ் முடிக்க வேண்டியது இருக்குன்னா வீக்லி வீக்லி ஒரு மேக்ஸ் பார்க்கலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்குது. அதாவது பாதி பேர் எனக்கு மேக்ஸே கம்ப்ளீட்டாக வராதுன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்காண்டி அந்த இது. ஓகேங்களா? மேக்ஸு வீக்லி ஒரு சின்ன டாபிக் சிம்பிளிஃபிகேஷன், அப்படி சின்ன சின்ன டாப்பிக்கில் ஒரே டாப்பிக்கை கூட 2 வீக்ஸ் நம்ம பார்க்கலாம், அப்படி தான் இருக்கும். ஓகேங்களா?
ஓகே, வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இல்லை உங்களுக்கு இது வேணும், இன்னும் இது இப்படி டீச் பண்ணுங்கள் அப்படி ஏதாவது என்ன இருந்தாலும் நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் சொந்த தேவைக்கு இல்லை, உங்கள் டிஎன்பிஎஸ்சி சம்மந்தப்பட்டது எது வேணாலும். எனக்கு கார் வேணும், பைக் வேணும் அப்படி கேட்காதீங்க. ஏன்னா நம்ம டீச்சிங் சம்மந்தப்பட்டது கேட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்படி கிளாஸ் போனால் நல்லாயிருக்கும், அப்படி கிளாஸ் போனால் நல்லாயிருக்கும், என்னன்னாலும் சஜஸ்ட் பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். கொஞ்சம் வாய்ஸ் கேட்க மாட்டேங்க நீங்கள். நானும் மைக்கை ரொம்ப பக்கத்தில் வச்சு தான் பேசுகிறேன், ஹெட்செட்டை, அந்த மைக் மீனிங் ஹெட்செட்டில் உள்ள மைக்கு. ஓகேங்களா? அதை நம்ம இனிமேல் அந்த இது வராமல் பார்த்துக்குறோம். ஓகேங்களா? Okay, bye, thank you.